ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி ஊத்தாப்பம், முட்டை ஊத்தாப்பம், கேரட் வெங்காயம் வெஜிடேரியன் ஊத்தாப்பம் தான். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. முதல்ல சேனலை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இந்த மாவு வந்து உடனே ஆட்டின மாவு இல்லை, ஒரு நாள் ஆகி மறு ரெண்டாவது நாள் உள்ள மாவு பார்த்துக்கிடுங்க. அதை நல்லா தோசை எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி குழந்தைகளுக்கு நெய் ஊற்றி செய்யுங்க. கொஞ்சம் வெங்காயத்தை அப்படியே கொஞ்சம் பொடிசாக சீவிங்க. சீவி அதில் கொஞ்சம் போடுங்க. ஒரு பச்சை மிளகாய் அதையும் பொடிசாக வெட்டி போடுங்க. கேரட்டையும் அப்படியே அதில் தூவுங்க. தூவிட்டு அதுக்கப்புறம் மல்லி இலை போட்டுட்டு இட்லி பொடி அப்படியே மேலே தூவுங்க. மேலே தூவிட்டு நல்லெண்ணெயை ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னிலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பர். இட்லி பொடி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பர். இப்படியே சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஊத்தாப்பம், கேரட் வெங்காயம் ஊத்தாப்பம் பார்த்துக்கிடுங்க. குழந்தைகளுக்குன்னா பச்சை மிளகா போடாதங்க. லீவ் டைமில் குழந்தைகளுக்கு இப்படி செய்யுங்க. வெறும் தோசை செய்து கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது பெரியவங்களுக்கு பச்சை மிளகா, குழந்தைகளுக்குன்னா பச்சை மிளகா போடாதங்க. இது குழந்தைகளுக்காக ஊற்றுற தோசை. கேரட் அப்படியே துருவி போடுங்க. மல்லி இலை, வெங்காயம், அதுக்கப்புறம் அப்படியே இட்லி பொடி. இட்லி பொடி போட்டு குழந்தைகளுக்கு நெய் ஊற்றி கொடுங்க. சின்ன குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு நெய் ஊற்றி கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. குழந்தைங்க 2 தோசை திங்கிற பிள்ளைங்க 3-4 தோசை திங்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செய்து கொடுங்க குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் முட்டை வச்சு தோசை. முட்டைக்கு இதில் கொஞ்சம் குழம்பு மிளகாய்த்தூள் போடுங்க. அப்புறம் மிளகு ஜீரகத்தை இடி உரல்ல வச்சு கொஞ்சம் அப்படியே நச்சு போட்டுருங்க. இடித்து அப்புறம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு முட்டையை அடித்து ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. முட்டையை அடித்து நல்லா ஊற்றுங்க. தோசைக்கல்லில் நல்லெண்ணெயை ஊற்றி ரொம்பயும் இலக்கு போலெல்லாம் சுடக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக இருக்கும் ரொம்ப. அதுக்காக ரொம்ப திண்ணமாகவும் இருக்கக்கூடாது. வெங்காயம் போடுங்க, பச்சை மிளகா போடுங்க. இது பெரியவங்களுக்கு, முட்டை விரும்பி சாப்பிட்ற பிள்ளைங்களுக்கு. அப்புறம் கேரட், மல்லி இலை போட்டுட்டு முட்டையை அப்படியே அதில் ஊற்றுங்க. பாதி முட்டையை, ஒரு முட்டை தான் போட்டேன், அது 2 முட்டையே போதுங்க சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது ரெண்டே தின்னாலும் காப்பி குடித்தாலே போதும், வயிறு பசிக்காது. அப்புறம் மத்தியானம் தான் சாப்பிடணும், அந்த மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரட்டி போட்டுருங்க. பிரட்டி போட்டு கொஞ்சம் இன்னும் நல்லெண்ணெயை ஊற்றிக்கிடுங்க. ஊற்றி சாப்பிடுங்க. அது இட்லி பொடி வச்சு கார சட்னி வச்சு சாப்பிட்டா ஆஹா, அவ்வளோ டக்கராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.